அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் 3ல் நீதியை நிலைநாட்டிய சிலம்பு பாடத்திற்கான விடைகளை இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, இப்போது இதில் மாணவர்களை வந்து என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல ஏதோ ஒரு எழுத்து போடணும், அது இரண்டு பக்கமும் சரியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம அந்த எழுத்தை எழுத வைக்கணும் மாணவர்களை. இப்போ கன்னம் வண்ணம், ஊழ்வினை வாழ்நாள், ஆன்றோர் சான்றோர், அரசன் மன்னன். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு எழுத்து இரண்டுக்கு வந்து சரியாக பொருந்துவது போல். அடுத்து வந்து இதில் இருக்கும் இதில் இருக்காதுன்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நம்ம இங்கே எழுதுவோம். அப்பளத்தில் இருக்கும் உப்பளத்தில் இருக்காதுன்னா ஆ, பரியில் இருக்கும் பனியில் இருக்காதுன்னா ரி, பாயாசத்தில் இருக்கும் பாசத்தில் இருக்காதுன்னா பா யா, திணையில் இருக்கும் திசையில் இருக்காதுன்னா நை. அப்போ அரியணை அப்படின்றதான் அந்த வார்த்தை. அதே மாதிரி இங்கே பாருங்கள், சிப்பியில் இருக்கும் தொப்பியில் இருக்காதுன்னா சி, பலகையில் இருக்கும் பகையில் இருக்காதுன்னா ல, கம்பியில் இருக்கும் கப்பியில் இருக்காதுன்னா இம், புலியில் இருக்கும் எலியில் இருக்காதுன்னா பு. அப்போ சிலம்பு. அதே மாதிரி நம்ம இதை ஒன்று உருவாக்க சொல்கிறாங்க. இப்போ கண்ணகி அப்படின்னு உருவாக்கியிருக்கோம். கடனில் இருக்கும் உடனில் இருக்காது க, கண்ணில் இருக்கும் கல்லில் இருக்காது கண் கல், அப்போ இன், பணத்தில் இருக்கும் பழத்தில் இருக்காது ந, கிளியில் இருக்கும் புலியில் இருக்காதுன்னு கி, அப்போ கண்ணகி. அந்த மாதிரி எழுதணும். அடுத்து இது யார் யாரிடம் கூறியதுன்னு சொல்லி அடுத்த ஒரு கேள்வி. அரசே வாயில் ஒரு பெண் இருக்கிறாள் யார் சொன்னால் வாயிற்காவலன் பாண்டிய மன்னரிடம். அறநெறி தவறிய மன்னனே தவறளித்து விட்டாய் யார் சொன்னது? கண்ணகி பாண்டிய மன்னரிடம். யார் அங்கே கோவலனிடம் பெற்ற அந்த சிலம்பை கொண்டு வான் யார் சொல்கிறான்? பாண்டிய மன்னர் அவை வாயிற்காவலர்களிடம். யானோ அரசன் யானே கல்வன் பாண்டிய மன்னர் தனக்குத்தானே கூறிட்டார், சத்தமாக சொல்கிறதுனால அவையோரிடம் கூறினார் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிக்கலாம். அடுத்து வந்து பத்தியை படிப்பேன் விடையளிப்பேன். அடுத்து வந்து ஒரு சின்ன பாரா, அதை கோவலன் கண்ணகி வந்து மதுரைக்கு வந்து அந்த நிகழ்வை காட்டுறாங்க. அடுத்து அரண்மனைக்கு சென்ற பெண் யார் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க கண்ணகி. கண்ணகி எதை தன்னிடம் எடுத்து சென்றால்னா சிலம்பு. யாருடைய சிலம்பில் மாணிக்க கற்கள் இருந்தனா கண்ணகியின் சிலம்பில் தான் மாணிக்க கற்கள் இருந்துச்சு. அடுத்தா பார்த்தீங்கன்னா உரல், இந்த சொல் முதலிடத்தை மாற்றினால் கிடைப்பது அந்த பத்தியில் இருக்குது பரல். பன்மைனா முத்து முத்துக்கள், கண்ணுனா கண்கள். காற்சிலம்பின் பரல் மாணிக்க கற்களாக ஆனது. இதில் எண் அப்படிங்கிறது யார் சொல்லுதுன்னா கண்ணகி. பாண்டிய மன்னன் தன் தவறை உணர்ந்துன்னு கூறியது என்ன? யானோ அரசன் யானே கல்வன் அப்படின்னு சொல்லிட்டு விழுகிறாரு, இறந்துடுறார். அடுத்து பாருங்க, படங்களுக்குரிய சொற்கள். இதில் வந்து எந்த அழகு வரும்னா அழகு தான் வரும். இதில் எந்த வாழை வரும்? வாழை. ஓட்டுநர் இது வரும். ஒளி, வெளிச்சத்துக்கு வந்து இந்த ஒளி தான் வரும்.
அடுத்து பாருங்கள், அறையின் ஓரம் மூளை, வாசலில் போட்ட வண்ண கோலம். அதே மாதிரி இரண்டும் ஒரே எழுத்து மட்டும் மாறி இருக்கும். நம்ம சரியாக அந்த ஸ்பெல்லிங்கை கரெக்ட் பண்ணி எழுதணும். நுங்கு கிடைப்பது பனைமரம், கழுத்து தின்னும் தின்பண்டம் முறுக்கு, ஒளியை கொடுப்பது விளக்கு இல்லைங்களா? அடுத்து பாருங்கள், இது வந்து எந்தெந்த இடத்துல எது எது வரும்னு சொல்லி எழுதணும். வாழை மரத்திற்கு அருகில் நின்ற நாய் வாழை ஆட்டியது. சிறுவர்கள் கோழி விளையாடும் போது கோழி குறுக்கே வந்தது. பூவின் மனம் கோதைக்கு பிடித்தது, அதனால் மனம் மகிழ்ந்தாள். எலிப்பொறியில் உள்ள பொறியை தின்றது எலி. அடுத்து பாருங்கள், இங்கே இருக்கிற இந்த வார்த்தைகளை இந்த கீழே இருக்கிற பாராவில் எந்தெந்த இடத்துல வரும்னு சொல்லி பார்த்து எழுதணும். சரிங்களா? மணியும் அவருடைய அண்ணனும் ஆற்றின் அக்கறைக்கு சென்று வலையை கொண்டு மீன் பிடித்தனர். அவற்றை கொண்டு வரும் வழியில் கூரை வேய தேவையான பனை ஓலைகள். அடுத்து வந்து நண்டு ஒன்று வேகமாக வலைக்குள் ஓடி மறைந்தது. சரிங்களா? அப்புறம் அந்த மீன்களை என்ன பண்ணுறாரு? தவளைனா பெரிய பாத்திரத்தில் மீன்களை கொட்டினார். ஒரு பச்சை தவளையும் தாய் வெளியே எழுந்தது. இந்த தவளை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, ஒரு உயிரினம். அடுத்து அக்கறையுடன் பலகாரம் உண்ண அழைத்தார், அக்கறை. அடுத்து படிப்பேன் மின்னுவையில் இந்த வார்த்தைகளை எவ்வாறு பிரித்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோடுகள் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அரு மை அருமை, குழந்தை குழந்தை, வாழை இத் வாழைத்தார் வாழைத்தார் அப்படி படிக்கணும். அடுத்தா வந்து உயிர் உள்ளவை உயிரற்றவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உயிரற்றவை இதில் எழுதணும், உயிரற்ற பொருள்களில் இதில் இங்கே எழுதணும். தாவரங்களிலிருந்து கிடைப்பவை நம்ம இங்கே எடுத்து எழுதணும். இதில் ஒன்று ரெண்டு தவறு இருந்தால் நீங்கள் பார்த்து எழுதி கொள்ளுங்கள். அடுத்து படிப்பேன்னு கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் படித்து அதனுடைய பொருளை புரிந்து நீங்கள் என்ன பண்ணணும், அதைய ரசிக்க. அடுத்த பார்த்தீங்கன்னா நானே செய்வேன், அவை விளையாடின. அடுத்து வந்து கண்ணகி அரசவைக்கு சென்றால், அந்த படத்துக்கு பொருத்தமானது. விடுபட்ட இடங்களுக்குரிய சொற்கள் எது? அவன் அது, சாரி அவள் அது. பிழையற்ற தொடர் எது? மழை பெய்ததால் வெள்ளம் கரை புரண்டு ஓடியதுங்கிற நாலாவது வாக்கியம். ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே என்னையா யார் என்று கேட்கிறாய்ன்னு கேட்டது யாரு? கண்ணகி பாண்டிய மன்னனிடம். அடுத்து உரையாடலை படித்து விடை எழுதணும். கல்வன் அல்ல அப்படின்னு வைக்கிறதுக்கு என்ன? கண்ணகியின் காற்சிலம்பு, அதில் இருந்த முத்துக்கள், மாணிக்க கற்கள் தான் அது.
அடுத்து வந்து ஒரு சிறிய கதை. அந்த கதையை படிச்சுட்டு குரங்கின் மீது தவறில்லை என்று கழுகுராஜா தீர்ப்பு வழங்க காரணம் என்னென்னா, சுழல் காற்று அடித்ததால் கூடு விழுந்துள்ளது, அதனால தான் அப்படின்னு சொல்லி கழுகு தெரிந்து கொள்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புஜ்ஜியின் நண்பன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. புஜ்ஜியின் நண்பன் வந்து குரங்கு. ஏன்னா அதில் வந்து மரத்திற்கு மரம் தாவின்னு கொடுத்துருக்கனால அது வந்து குரங்கு. அடுத்த பரிசு பொருட்கள் என்னென்ன இருக்குது, இந்த பரிசு பொருட்களை நம்ம இங்கே எழுதியிருக்கிறோம். அடுத்து வந்து நீ வழங்கும் என்ன பொருள் பரிசு பொருள் வழங்க வேணால் ஒரு சின்ன கார் பொம்மை, அதை வந்து கலர் அடிக்கணும். டூலுவுக்கு ஒரு வாழ்த்து அட்டை உருவாக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சிறிய வாழ்த்து அட்டை போல் ஒரு அட்டையை உருவாக்குறோம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பார்த்து ரசித்ததற்கு, இந்த பார்த்து பயன்படுத்தியதற்கு நன்றி, வணக்கம்.